ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலைல ஏஞ்ச உடனே ஒரு சோகமான விஷயத்தை பார்த்ததுலேருந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுப்பா. என்ன சோகம்னு பார்த்தீங்களா? பதினாலு வயசு சிறுவன், பதினாறு வயசு சிறுமி, இது ரெண்டு பேருக்கும் காதலாம். இது காதல் தோல்வின்னு சொல்லிக்கிட்டு திருவாற்றியூர் கடலில் வந்து குதிச்சு தற்கொலை வேற பண்ணியிருக்கிறாங்கப்பா. என்ன சொல்கிறது, பள்ளி படிக்கிற பருவத்தில் வந்து இது என்னன்னு நம்ம சொல்ல முடியும்? அந்த சிறுவங்களும் சரி, சின்ன பிள்ளைங்க தான் அதுங்க எல்லாம். பள்ளியில் வந்து நல்லொழுக்கம் சார்ந்த விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்ன சொல்கிறது, கல்வி துடைக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லுவாங்க. உடனே ஆசிரியர் திட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது எவ்வளோ பெரிய காரணம் சொல்லுவாங்க. சினிமாவில் வந்து சினிமா கெட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளியில் நல்லொழுக்கம் இல்லை அப்படின்னா சொல்கிறாங்களே, பள்ளி டீச்சர்ஸ் வந்து இது நல்லதில்லை இது கெட்டதில்லைன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பசங்க கேட்டுக்கிறாங்களா? இப்போ கேட்டுக்கிட்டு ஒரு அடி அடித்தாலே போதும், உடனே அதை வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் குரூப் அந்த குரூப் இந்த குரூப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் போஸ்ட் பண்ணி அந்த டீச்சரோட பேர் அந்த ஸ்கூலோட பேரே ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. ரொம்ப கடுமையாக இருக்க ஸ்கூலாக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அதை தட்டி கேட்கணும் தான். எல்லா ஃப்ரீடமும் நம்ம டீச்சர்ஸ்க்கு கொடுக்க முடியாது, ஆனால் சில ஃப்ரீடம்ஸ் நம்ம கொடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். அதுதான் இப்போ இந்த இந்த விஷயத்துக்கு வாங்க. இந்த பிள்ளைங்க வந்து சென்னை மாதவரம் பால் காலனி, அந்த மாதவரம் மில் காலனின்னு சொல்லுவாங்க அதை இங்கிலீஷில். அங்கே தான் வந்து டியூஷன் போயிருக்கிறாங்க. இந்த பையனோட வயசு பார்த்தீங்கன்னா பதினாலு வயசு, இந்த சிறுமியோட வயசு பார்த்தீங்கன்னா பதினாறு வயசு தான். டியூஷனில் பழக்கம் பழக்கி ஏழு மாதமாக இவங்களுக்குள்ள காதல். இந்த ஏழு மாதத்தில் வந்து பழகி என்ன காதல் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. சின்ன வயசு ரெண்டுத்துக்கும். உலகத்தில் இன்னும் வாழ்க்கையே பார்க்காத பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள் வாழ்க்கையே முடிச்சிட்டாங்க. வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமையே இவங்க முடிச்சிட்டாங்க. இதோட இவங்களுடைய சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் இவங்களுடைய பேரண்ட்ஸ் கடைசி வரைக்கும் அவங்களோட காலம் முடியும் வரைக்கும் இதை நினச்சி நினச்சி தான் தன்னுடைய லைஃப்பை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். இது ரெண்டு பேரும் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக இது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், ஆனால் அவங்க தப்பாக நினச்சிக்கிட்டு காதல்னு நினச்சிருக்கிறாங்க. இந்த வயசில் நம்மளுக்கு என்ன தெரியும்? சரி, இந்த விஷயம் வந்து வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே வந்து பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு நல்லா படிங்க, நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போங்க, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், இன்னும் வயசு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீட்லேயும் ரெண்டு பேரண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, இதை வந்து ஒரு காதல் தோல்வின்னு நினச்சிருக்கிறாங்க. காதல் தோல்வின்னு நினச்சிக்கிட்டு தன் உயிரை மாச்சிருக்குதுங்க. அதில் வேற என்ன சொல்லுதுங்கன்னா, பூமியில் சேர்ந்து வாழ முடியலன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி வந்திருக்குதுங்க. வீட்டை விட்டு ஓடி வந்த உடனே அப்படின்னு தெரியல, எதை பார்த்து இந்த பிள்ளைங்க இப்படிலாம் கற்றுக்குறாங்கன்னு தெரியல. அஞ்சு நிமிஷத்தில் தான் உயிரை மாச்சிக்கிச்சிங்க. தன் தன்னை பெற்ற பெற்றோர்களை நினச்சிருந்தாங்க அப்படின்னா தான் உயிரை எப்படி மாச்சிருப்பாங்களா? கேட்கும்போதே வந்து இது என்ன வயசு, யாருமே உங்களுக்கு அறிவுரை பண்ண முடியல. அதுதான் இருக்கிறதுலே பெரும் கஷ்டம். ஏன்னா நம்ம சொல்கிறத அவங்க ஏற்றுக்கிற மனநிலைமையில இல்லை. நம்ம சொன்னாலும் இந்த வயசில் படிங்க, படித்த பிறகு நம்ம எல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பெற்றவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க அறியாத வயசு இல்லையா, அதனால் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா பூமியில் சேர்ந்து வாழ முடியாதுன்னு நினச்சி வீட்டை விட்டே ஓடி இருக்காங்க. சரி பரவாயில்ல, வீட்டை விட்டு ஓடி இருக்கட்டும். ஓடின உடனே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு நல்லா படித்து வளர்ந்து லைஃப்பை விஸ்டாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நிஜமாக ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ ஒரு பெரிய கங்க்ராட்ஸ் சொல்லலாம், கைத்தட்டி இதே போல் வாழ்ந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள வந்து ஒரு முன்காரணமாக நம்ம பிள்ளைங்க எல்லாருக்குமே காட்டலாம். ஆனால் இந்த பிள்ளைங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களை காணும், ஒரு நாள் ஆயிடுச்சு ஸோன்னு சொல்லிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் வந்து என் பையனை காணும், என் பொண்ணை காணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் வந்து இந்த புகாரை எடுத்திருக்காங்க. கையில் தேடி பார்த்துருக்காங்க, எங்கேயும் கிடைக்கல. சரி செல்ஃபோன் டவரை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் டவர் லொக்கேஷனை வந்து தேர்ந்தெடுத்து போயிருக்கிறாங்க. அப்போ செல்ஃபோன் டவர் லொக்கேஷன் வந்து எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாற்றியில் இருக்கிற கடல் பகுதியில் தாங்க கிடச்சிருக்கு. பேரண்ட்ஸ் அது வரைக்கும் என்ன நினச்சிருக்காங்க, எங்கே இருந்தாலும் தான் பிள்ளைங்க வந்து உயிரோடு இருப்பாங்க, ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம பிள்ளைங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் பேரண்ட்ஸ் இந்த பையன் வீட்டு பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மகள் அதான் பொண் பொண்ணோட பேரண்ட்ஸாக இருந்தாலும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் அங்கே தாங்க ஒரு பேர் அதிர்ச்சியே காத்திருக்குது. அங்கே நேரில் போய் சொல்லும்போது தான் ரெண்டு பேரையுமே சடலமாக வந்து மீட்டெடுத்துருக்குறாங்க. சடலமாக மீட்டெடுத்தாலும் பரவாயில்ல, அவங்க எப்படி இறந்துருக்குதுங்க அந்த ரெண்டு பிள்ளைங்களும். இன்னும் சொல்லப்போனால் பிஞ்சிங்க ரெண்டும். அதுங்க எப்படி இறந்துருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் தன்னோட அந்த பொண்ணோட துப்பட்டாவில் வந்து ரெண்டு கையையும் இணைத்து இறந்துருக்குதுங்க. என்னத்த சொல்கிறது, எங்கே பார்த்து பார்த்து கற்றுக்குதுங்கன்னு தெரியல. எப்படி சாகணுன்ற ஒரு மன தைரியம் வந்துருக்கு பாருங்க. இன்ன வரைக்கும் நம்ம ட்ரை பண் ட்ரை பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனைகள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த பிள்ளைங்க வந்து ஒரு மன தைரியத்தில் அந்த துப்பட்டாவில் ரெண்டு கையையும் கற்றுக்கிட்டு கடலை குதிச்சிருக்குதுங்க. கடலை செத்துருக்கு, இறந்துருக்குதுங்க. இதை பார்த்தோன்னே அந்த பெற்றோர்கள் வந்து அலறி அடிச்சிருக்கிறாங்க. இப்படி பண்ணி எப்படியாச்சும் உயிரோடு தான் தான் பசங்க இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் போலீஸ் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க இப்படி பண்ணியிருக்குதுங்க. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. இந்த டூ கே கிட்ஸோட இம்மெச்சூரிட்டின்னு சொல்கிறதா, என்ன காரணம் இது இம்மெச்சூரிட்டின்னு சொல்கிறதா, இன்னும் அந்த பசங்களுக்கு இல்லைன்னா இந்த அந்த சாவுக்கு பின்னாடி ஏதாச்சும் காரணங்கள் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. சில பேர் என்ன சொல்கிறாங்க, டிவி படத்தால் தான் கெட்டு போகிறாங்க, படத்தில் வந்து ஒம்பது வயசுலேயே காதலிக்கிறது, நைன்த் ஸ்டாண்டர்டில் காதலிக்கிறது, டென்த் ஸ்டாண்டர்டில் காதல் பசங்க கெட்டு போகிறதா ஒரு தரப்பு சொல்கிறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்புவோம். இப்போ அந்த பிள்ளைங்க வந்து படத்தை பார்த்து கெட்டு போகிறாங்க. அதே படத்தில் எவ்வளோ நல்லதையும் காமிக்கிறாங்க. ஏன் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த நல்லதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க? அந்த வயசு என்ன தான் என்ன வயசாக இருந்தால் என்ன, நல்லதை எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஒரு பிள்ளை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ப்ளஸ் டூ முடித்து ஒரு கிராமத்தில் ஒரு பிள்ளை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து எப்படி சொல்கிறது, நீட்டு கிளியர் பண்ணி இப்போ ஒரு டாக்டர் ஆகியிருக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளை எம்மா கஷ்டப்பட்டு படிச்சிருக்கும். அதே போல் நம்மளும் படிக்கணும், அந்த அக்காவை ஃபாலோ பண்ணணும், நம்ம அப்பா அம்மா நம்மளை நம்பி தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? அதுதான் எனக்கு கஷ்டம். எல்லா பிள்ளைங்களையும் நான் பேச விரும்பலை, அந்த குறிப்பிட்ட பிள்ளைங்களை மட்டும்தான் நான் பேச விரும்புகிறேன். நம்ம ஏதாச்சும் சொல்ல போனோன்னா அதை டார்ச்சர்னு நினச்சிருக்குதுங்க, இல்லைன்னா நம்மளை ஏன் இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்க. நேற்று ஒரு ரீசெண்டாக கலர் டிவியில் ஒரு எந்த டிவின்னு தெரியல எனக்கு கரெக்டாக, ஒரு ப்ரோக்ராம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளை வந்து ஒரு சப்போர்ட்டும் இல்லாத லைஃப்பில் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஆனால் ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இருக்கும் பொழுதே கஷ்டப்பட்டு நீட் எழுதி பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ் முடித்து எம்டி முடிச்சுட்டாங்க. முடித்து ஒரு அரசு டாக்டராக அவங்க இப்போ ஷைன் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்படி டாக்டராக ஷைன் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்க பையன் மேலே ஈர்ப்பு, காதல், அவங்களுக்கு காதல் வந்து அந்த பையன் வந்து உண்மையாக காதலிக்கல அந்த பொண்ணை, அந்த பொண்ணோட காசுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறாங்க. அதே போல் அந்த பிள்ளைய வந்து ரொம்ப துன்புறுத்திருக்காங்க, நல்லா அடித்து அடிக்கிறாங்க, காசு கொடுக்கலன்னா அடிப்பாங்களாம். அந்த பிள்ளையே ஸ்டேட்மெண்ட் சொல்லுது அந்த டிவியில். அப்போ அதை பார்க்கும்போது எவ்வளோ மன கஷ்டமாக இருக்குது. ஒரு சின்ன அரும்புன்னு சொல்கிறோம் இந்த பிள்ளைங்க காதல் தோல்வின்னு சொல்லிட்டு இறந்துட்டாங்க. ஒரு மெச்சூரிட்டி அந்த பிள்ளை வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க போலீஸில். அவங்க எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏதோ அவங்களும் ஒரு ஊர் சொல்லியிருந்தாங்க, சென்னையில் தான், பல்லாவரமாக நம்ம சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து அந்த அந்த டாக்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல் இந்த இவன் இவன் இந்த பையனை விரும்பினதால இந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லை, இதே போல் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, என் பணம் பிடுங்கிட்டாங்க, இது எல்லாமே எனக்கு மீட் மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வந்து எப்படி வீடியோ வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு கூட எவ்வளோ ஒரு தெளிவாக முடிவெடுத்திருக்காங்க பாருங்கள். சாவு வந்து எதுக்குமே வந்து நம்மளுக்கு ஒரு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன வீடியோ வச்சு என்ன பண்ண முடியும், எதுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவாக வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. யாருமே வந்து பின்னோக்கி இருக்காதீங்க, முன்னோக்கி இருங்க. எனது சாவு வந்து எப்பயுமே ஒரு காரணம் இல்லை. இந்த விஷயம் கேட்கும்போது கூட ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு படித்து, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லைஃபுக்கு வந்து ஒருத்தன் வீடியோ எடுத்து அதை மாஃபிங் பண்ணி இதே போல் நான் வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இதை போட்டு கொடுத்துருவேன், போட்டு காமிச்சிடுவேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை மிரட்டி அந்த பிள்ளையை வந்து ரொம்ப துன்புறுத்தி மூணு மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது அந்த பிள்ளையை எட்டி உதச்சி அந்த கரு வந்து தானாக கலைஞ்சி அந்த பிள்ளை எவ்வளவோ காவந்து பண்ண பார்த்துருக்குது அந்த பிள்ளைய. ஆனால் அந்த பிள்ளை வந்து இறந்துடுச்சு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ என்ன வேணும்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூயர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் வந்து சொன்ன பதில் வந்து என்னென்னா, இதே போல் என் காசு வந்து கொஞ்சம் அப்பப்போ மிரட்டி மிரட்டி வாங்கியிருக்காங்க, என் காசை மீட்டு தாங்க, அதே போல் என் வீடியோவை டெலீட் பண்ணிவிடுங்க, என்னை துன்புறுத்துறதுக்கு அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாராட்ட தான். கண்டிப்பாக வந்து இவ்வளோ துன்புறத்துக்கு முன்னாடியே அந் என்னை கேட்டால் அந்த டாக்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்துருக்கலாம். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், ச எந்த ஒரு இருந்தாலும் நம்ம உயிர் நம்மளே மாச்சிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையவே கிடையாது. எந்த டைமில் வேணுன்றதை ஆண்டவன் முடிவு பண்ணுவான், ஆண்டவன் எடுத்துக்கலாம். படிப்புக்கு கூட தெரியல முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, லைஃப் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் நிறையாவே இருக்குது. படிப்பு மட்டும்தான் ஒரு முக்கிய காரணம் இல்லை, படிப்பு தான் முக்கிய காரணம். ஆனால் படிப்பு வரல அப்படின்னா சரி பரவாயில்ல விட்டுடுங்க, படிப்பு மட்டும் முக்கிய காரணம் இல்லை, அதை விட்டு நம்மளுக்கு என்ன வரும், நம்ம லைஃப்பில் எப்படி ஷைன் ஆகலாம் அப்படின்னு நினச்சி பாருங்கள். ஆனால் சாகாதீங்க. நீங்கள் இப்போ செத்துருவீங்க. நீங்கள் செத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்தோட இது காலம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் இதை எண்ணி எண்ணி தினைக்கும் வந்து உங்கள் பேரண்ட்ஸு சாகுவாங்க. அதை முத நினச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவாற்றியூரில் சடலமாக வந்து அந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்கள சடலமாக மீட்டு எடுக்கும்போது எம்மா கஷ்டப்பட்டிருப்பாங்க உங்கள் பேரண்ட்ஸ், நினச்சி பார்த்தீங்களா? இதில் வந்து டூ கே கிட்ஸ் தான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்ற வேற ஒரு பக்கம் சொல்கிறாங்க. டூ கே கிட்ஸ் மட்டும் இல்லைங்க, செவன்ட்டி கிட்ஸாக இருந்தாலும் சரி, எயிட்டி கிட்ஸாக இருந்தாலும், நைன்ட்டி கிட்ஸாக இருந்தாலும், டூ கே கிட்ஸாக இருந்தாலும், பள்ளி தருணத்தில் காதல் வருவது ஈர்ப்பு வருவதுன்றது ஒரு சகஜங்க. இது வந்து இந்த பிள்ளைங்க தான் பண்ணுறாங்க அந்த பிள்ளைங்க தான் பண்ணுறாங்கன்றதெல்லாம் சப்பு கட்டுற கதை பேச முடியாது. அவங்கவுங்க ஸ்கூல் டேஸில் கண்டிப்பாக ஒரு ஈர்ப்பு யாராச்சும் மேலே யாராச்சும் பிடிக்கும். அப்போ வந்து பத்தில் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பத்தில் ஏழு எட்டும் இருக்குது. அதுதான் ரொம்ப கஷ்டம். இன்னும் என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து ஆள்கள் நடமாடுறோம் இல்லை அப்படி தெரிஞ்சாவே அங்கே வந்து இந்த சின்ன பிள்ளைங்க அதுங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் சில சிலுமிஷனில் இதை வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடுறாங்க. நம்மளே பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதை அவங்க பேரண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அதை கொஞ்சம் நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நினச்சி பாருங்கள் பிள்ளைங்களா. ஒன்றுமே லைஃப்பில் வந்து முக்கியம் இல்லை. இதே போல் நீங்கள் அகப்பட்டு வீடியோ எடுப்பட்டு அது கஷ்டப்பட்டு இது கஷ்டப்பட்டு இதோட இதுவே தேவையில்லைல்ல. ஸோ நல்லா படிங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசை, கார சட்னி. கார சட்னியில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து முந்தா இன்றைக்கி காலையில் நேற்று வச்ச சாம்பார் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும், மீன் குழம்பு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு. ஸோ அந்த சாம்பாரை வச்சு தொட்டு சாப்பிட்டேன். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக எனக்கு காலைல ஏஞ்சோடனே ஒரு சேட் நியூஸ் தான். இதே போல் எந்த நியூஸும் இனிமேட்டு நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவனை பிரார்த்திக்கலாம். பசங்களாம் நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லா முன்னேறுங்க. இந்த வயசில் ஈர்ப்புகள் வரும், அது பேர் காதல் இல்லை. காதலாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் நல்லா படிங்க, ஒரு நல்ல விஸ்டாண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த பொண்ணையே கைப்பிடிங்க, அந்த அந்த பையனையே கைப்பிடிங்க, அது தப்பு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் தெருவுலேயோ உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் இதே போல் பிள்ளைங்களை இருந்ததுன்னா கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.